எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு அடை தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சீக்கிரமாக சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த தோசை ரெசிபிக்கு வந்து நான் வந்து ஒரு அரை டம்ளர், அதாவது ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறமா ஒரு 4 வரமிளகா, இதை மட்டும் தனியாக எடுத்து ஊற வச்சுக்கிறேன். நான் வந்து அரிசி ஊற போடல. ஆல்ரெடி நான் வந்து தோசைக்கு போடுறப்போ எப்போல்லாம் தோசைக்கு அரைச்சி வைக்கிறேனோ அப்போ வந்து வெறும் அரிசியை மட்டும் நான் வந்து தனியாக வந்து அரைச்சி கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். அந்த மாவில் நீங்கள் கொஞ்சமாக அந்த மாதிரி அடை தோசை போட்டுக்கலாம், தக்காளி தோசை போட்டுக்கலாம், அப்புறமா வந்து சொரக்காயில் வந்து அடை போட்டுக்கலாம், அப்புறம் மரவள்ளி கிழங்கு பயன்படுத்தி அதில் தோசை ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வெரைட்டிஸாக பண்ணுறதுக்கு வந்து நான் வெறும் அரிசி மாவு மட்டும் தனியாக அரைச்சி தனியாக வச்சுப்பேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து அதில் வந்து அடை தோசை பண்ணுறதுக்கானது தான் நான் காட்டுறேன். இந்த கடலைப்பருப்பும் இதுவுமே ஒரு 2லேருந்து 4 மணி நேரம் அது வரைக்கும் ஊறுனா போதும். அதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜார்லேயே நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். அந்த நேரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தான் சொல்கிறேன். நான் ஒரு 2லேருந்து 3 கரண்டி அரிசி மாவு, அந்த அரைச்ச அரிசி மாவு எடுத்தேன்னா அதுக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். ஒரு 7லேருந்து 8 தோசை வரைக்கும் வரும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப மசிய அரைச்சிடாதீங்க. இதையுமே அரைச்சிட்டு இதில் வந்து வெறும் அரிசி மாவு, நான் சொன்னேன் இல்லையா தோசைக்கு போடுறப்ப வெறும் அரிசி மட்டும் ஆட்டி வச்சுருப்பேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் கட்டியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு 2லேருந்து 3 கரண்டி இந்த மாதிரி கட்டியாக எடுத்துகிட்டு தோசை பதத்துக்கு தேவையான அளவுக்கு அதோட தண்ணி ஊற்றி வந்து அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம வந்து கரைச்சி தண்ணியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம அந்த அரைச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதோட இந்த அரிசி மாவையும் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு வந்து அடை கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நமக்கு ஊற்றுறதுக்கு சரியாக இருக்குல்ல, ஸோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு வந்து தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம வந்து காரமிளகா தூள் வேணும்னா, இது பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் இந்த 4 வத்தல்ங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சுள்ளுன்னு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. 4 வத்தல் அந்த 50 கடலைப்பருப்புக்கு உங்களுக்கு அளவு சரியாக இருக்கும். ஸோ இப்போ அது எல்லாத்தையும் நல்லா உப்பு எல்லாம் போட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் தாளித்து அதில் கொட்டிட்டோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுறலாம். கடுகு உளுந்து வெடித்ததுக்கப்புறமா சும்மா ஒரு அரை வெங்காயம் மட்டும்தான் நான் போட்டிருக்கிறேன் கட் பண்ணி. அந்த வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை நிறைய போடுங்க, நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மல்லித்தழை கூட கடைசியாக அதில் கட் பண்ணிவிட்டு தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி போடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது ஓரளவு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா அந்த மாவில் வெங்காயத்தை கொட்டிடலாம். கொட்டிட்டு இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து மல்லித்தழை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சிடலாம். தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் தடவிக்கலாம். கல் நல்லா சூடாயிருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்து பார்க்கும்போது நல்லா சுள்ளுன்னு சூடாக இருக்கணும். ஃப்ளேம் நல்லா பெரிய ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க நீங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த தோசை வந்து அடை வந்து கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு வரும்.
இந்த மாதிரி கரண்டியால் அப்படியே எடுத்து அப்படியே ஊற்றி மட்டும் விட்டுருங்க. நீங்கள் வந்து போட்டு தேய்க்கக்கூடாது. அடை தோசைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு இழுத்து ஊற்ற வராது. இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா மாவை தனியாக வச்சுட்டு நம்ம ரவை தோசையெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி அளவுக்கு கூட நீங்கள் தனியாக வச்சுட்டு நீங்கள் ஊற்றும் போது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். அப்புறமா ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா திருப்பி போட்டிங்க அப்படின்னா சூப்பரான மொறு மொறுன்னு நல்ல டேஸ்டியான அடை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த தோசை. நம்ம அரிசியோடு சேர்த்து ஊற வச்சு பண்ணுறதை விட இதில் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வழக்கம் போல் தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ எத்தனை பேருக்கு இந்த வெங்காயம் வச்சு சாப்பிட பிடிக்குங்கிறதே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.